ராகவ் வந்து மனசுக்குள்ளேயே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி இந்த டிவோர்ஸ் அப்ளை பண்ணதை நம்ம கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த டைமில் அபிக்கிட்ட போயிட்டு, அபி நான் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன், நீ வீட்டில் கிளம்பிடு, நானும் அங்கேருந்து கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராகவ் வந்து ஆஃபீஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வேற ஒரு குரல்ல இருந்து பேசுகிறாங்க. இது உண்மை நெஞ்சங்களா, நான் வந்து உங்ககிட்ட பேசணும், இந்த மாதிரி ராகவ் இருக்கிறாங்கல்ல, அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்கு போல, நீங்கள் அங்கே உடனே போக முடியுமா? ப்ரெஸ்ல இருந்து ராகவ் வீட்டுக்கு போனதும் ராகவ் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. உங்கள் ஒய்ஃப் வீட்லேயே இருக்கும்போது எப்படிங்க நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறீங்க? நீங்கள் இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு ஓனராக இருக்கிறீங்க, அப்புறம் எப்படி நீங்கள் தானே ரோல் மாடலாக இருக்கணும் எல்லாத்துக்கும். இதை கேட்டதும் ராகவ் வந்து எதுவுமே பேசாமல் நின்றுட்டு இருக்காங்க. இந்த கேள்வினால அபிக்கு வந்து பயங்கரமாக கோவம் வருது. ச்சே, எப்படி இப்படிலாம் கேள்வி கேட்குறாங்களே, நம்ம எதுவுமே பேச முடியாமல் நின்றுட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. அந்த டைம்ல ராகவ் வந்து மனசுக்குள்ளேயே அபி வந்து நம்மளுக்காக பேசுவா, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு நினச்சிட்டு தானே நம்மளே ப்ரெஸ்க்கு கால் பண்ணி வர சொன்னோம், ஆனால் அபி எதுவுமே பேசாமல் நின்றுட்டு இருக்காளே, இந்த பிளானும் வந்து கேன்சல் ஆயிடுச்சா, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு யோசிச்சிருக்காங்க. ப்ரெஸ்ல இருந்து வந்தவங்க எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அபியும் ராகவும் உள்ளே போனதுக்கப்புறம் அனு வந்து அபி கிட்ட, அபி உன்னால நம்ம குடும்ப பேர் எல்லாமே வந்து கெட்ட பேர் ஆகுது, எதுக்காக அபி நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, எல்லாமே நான் பாத்துக்கிறேன்க்கா அப்படின்றாங்க. அபியும் ராகவும் பிரியாம இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.